அனைவருக்கும் ஸ்தோத்திரம். பிரியமானவர்களே, தொடர்ந்து நாம் தொடர் வேதாகமத்தை வாசிக்கலாம். மறுபடியும் ஒரு விசை ஞாபகப்படுத்துகின்றேன். இந்த தொடர் வேதாகமத்தை வாசிப்பதின் நோக்கம் இளைஞர்களிடத்தில், பிள்ளைகளிடத்தில், பெரியவர்களிடத்தில் வேதத்தை வாசிக்கின்ற பழக்கத்தை உற்சாகப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு தயவு கூர்ந்து ஆதரவளியுங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து வாசிக்கலாம். எண்ணிக்கை 6 துவங்கி எண்ணாகமம் புத்தகம் 6ஆம் பகுதி, நாசீர் விதிகள். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, இஸ்ரேல் மக்களிடம் சொல், ஒரு ஆணோ பெண்ணோ தன்னை ஆண்டவருக்கு தனிப்படுத்தி சிறப்பான பொருத்தனையான நாசீர் பொருத்தனை செய்து ஆண்டவருக்கு தன்னை அர்ப்பணித்தால் திராட்சை ரசம், மது ஆகியவற்றை அவன் விலக்க வேண்டும். திராட்சை ரசம், மது ஆகியவற்றின் காடியை அருந்தக்கூடாது. திராட்சை பழ சாற்றை குடிக்கக்கூடாது. திராட்சை பழங்களையோ வற்றலையோ உண்ணவும் கூடாது. பொருத்தனை காலம் முழுவதும் திராட்சை கொடியிலிருந்து கிடைக்கும் எதையும், விதைகள், தோள்களை கூட அவன் உண்ணக்கூடாது. அர்ப்பணம் செய்து கொண்ட பொருத்தனை காலம் முழுவதும் சவரக்கத்தி அவன் தலையில் படக்கூடாது. ஆண்டவருக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட காலம் முடியும் மட்டும் அவன் தூய்மையுடன் இருப்பான். அவன் தன் தலைமுடியை நீளமாக வளர விடுவான். ஆண்டவருக்கென்று தன்னை அர்ப்பணித்துக் கொண்ட காலம் முழுவதும் பிணத்தருகே அவன் போகக்கூடாது. தன் தந்தை, தாய், சகோதரன், சகோதரி இறந்தால் கூட அவர்களுக்காக தன்னை தீட்டுப்படுத்தக்கூடாது. ஏனெனில் அவர்களுக்கு கடவுளுக்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டதின் அடையாளம் அவன் தலையில் இருக்கிறது. அர்ப்பண காலம் முழுவதும் அவன் ஆண்டவருக்கு தூய்மையாக இருப்பான். எவரேனும் திடீரென அவன் அருகே இறந்து புதைக்கப்பட்ட அவன் தலையை தீட்டுப்படுத்தினால், எவரேனும் திடீரென அவன் அருகே இறந்து புனிதப்படுத்தப்பட்ட அவன் தலையை தீட்டுப்படுத்தினால், தூய்மைப்படுத்தும் நாளில் அவன் தன் தலையை சிரைத்துக் கொள்ள வேண்டும். 7ஆம் நாளில் அவன் அதை சிரைத்துக் கொள்வான். 8ஆம் நாளில் அவன் இரு காட்டு புறாக்களையோ இரு மாடப்புறா குஞ்சுகளையோ சந்திப்பு கூடார நுழைவாயிலுக்கு குருவிடம் கொண்டு வர வேண்டும். குரு ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றொன்றை எரிபலியாக ஒப்புக் கொடுப்பார். பிணத்தை முன்னிட்டு அவன் பாவம் செய்துள்ளதால் அவனுக்காக கரை நீக்கம் செய்வார். அதே நாளில் அவன் தலையையும் புனிதப்படுத்துவார். அவன் பொருத்தனை செய்த காலத்திற்காக மீண்டும் தன்னை ஆண்டவருக்கு அர்ப்பணிப்பான். குற்ற நீக்க பலியாக ஓராண்டு ஆட்டுக்கிடாய் ஒன்றை கொண்டு வருவான். அவன் அர்ப்பண நிலை தீட்டுப்பட்டதால் கடந்து விட்ட காலம் கணக்கில் வராது. அர்ப்பண காலம் நிறைவேறும் போது நாசிற்கான சட்டம் இதுவே. சந்திப்பு கூடாரத்தின் நுழைவாயிலுக்கு அவன் கொண்டு வரப்படுவான். ஆண்டவருக்கு அவன் கொண்டு வரும் நோக்க கொண்டு வரும் நேர்ச்சை பொருள் பலிக்காக பழுதற்ற ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, பாவம் நீக்க பலியாக பழுதற்ற ஓராண்டு ஆட்டுக்குட்டி ஒன்று, நல்லுறவு பலிக்காக பழுதற்ற ஆட்டுக்கிடாய் ஒன்று, புளிப்பற்ற அப்பம் ஒரு கூடை, எண்ணெயில் மெல்லிய மாவை பிசைந்து நெய்யப்பங்கள் எண்ணெய் தடவி புளிப்பற்ற மாவால் செய்த அடைகள், அவற்றின் உணவு படையல், நேர்மப்படையல் ஆகியவை. குருத்துவ ஆசி மொழிகள். குரு அவற்றை ஆண்டவருக்கு முன் கொண்டு வந்து அவனுக்காக பாவம் போக்கும் பலியையும் எரி பலியை நிறைவேற்றுவார். கூடையில் உள்ள புளிப்பற்ற அப்பத்தோடு ஆட்டுக்கிடாயை ஆண்டவருக்கு நல்ல ஒரு பலியாக ஒப்புக் கொடுப்பார். மேலும் அவனுக்காக ஒரு உணவு படையலையும் நீர்ம படையலையும் படைப்பார். நாசிர் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை சந்திப்பு கூடார நுழைவாயிலில் மழித்து புனிதப்படுத்தப்பட்ட தன் தலைமுடியை எடுத்து நல்லுறவு பலியின் அடியில் இருக்கும் நெருப்பில் போடுவான். அவன் புனிதப்படுத்தப்பட்ட தன் தலையை மழித்த பின்னர் குரு வெந்து கொண்டிருக்கும் ஆட்டுக்கிடாயின் முன் சந்தை எடுத்து கூடையிலிருந்து நெய்யப்பம் ஒன்றையும் புளிப்பற்ற அடை ஒன்றையும் எடுத்து நாசிர் கையில் வைப்பார். அவற்றை ஆரத்தி பலியாக குரு ஆண்டவர் திருமுன் காட்டுவார். ஆரத்தியாக காட்டப்பட்ட மார்பு பகுதியும் உயர்த்தி படைக்கப்பட்ட தொடையும் புனித பங்காக குருவை சேரும். அதன் பின்னரே நாசிர் திராட்சை ரசம் குடிக்கலாம். நாசிர் பொருத்தனை செய்பவனுக்காக சட்டம் இதுவே. ஆண்டவருக்கு அவன் கொண்டு வரும் நேர்ச்சை படையல் அவனது நாசிர் பொருத்தனைக்கு ஏற்ப இருக்க வேண்டும். இது மற்றபடி அவன் தர இயன்றதற்கு நீங்கள் ஆனது. அவனது பொருத்தனைக்கு ஏற்ப தன் நாசீர் அர்ப்பணத்திற்குரிய சட்டத்தின்படி அவன் செய்ய வேண்டும். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, நீ ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் சொல், நீங்கள் இஸ்ரவேல் மக்களுக்கு ஆசி கூற வேண்டிய முறை. ஆண்டவர் உனக்கு ஆசி வழங்கி உன்னை காப்பாராக. அவர் உன் திருமுகத்தை உன்மேல் ஒளிர செய்து உன் மீது அருள் பொழிவாராக. அவர் தம் திருமுகத்தை உன் பக்கம் திருப்பி உனக்கு அமைதி அருள்வாராக. இவ்வாறே அவர்கள் என் பெயரை இஸ்ரேல் மக்கள் நிலைநாட்டுவர். நானும் அவர்களுக்கு ஆசி வழங்குவேன். தொடர்ந்து 7ஆம் பகுதியையும் வாசிக்கலாம். தலைவர்களின் படையல்கள். மோசே திருவுறைவிடத்தை எழுப்பி முடித்து அதனை அதன் அனைத்து பொருள்களோடும் திருப்பொழிவு செய்து அர்ப்பணித்து பீடத்தையும் அதன் துணைக்கலன்களோடு திருப்பொழிவு செய்து அர்ப்பணித்த நாளில் கணக்கிடப்பட்டோருக்கு மேற்பார்வையாளராய் இருந்த இஸ்ரவேல் தலைவர்கள், அவர்கள் மூதாதையர் வீட்டு தலைவர்கள், குலத்தலைவர்கள் ஆகியோர் காணிக்கைகள் கொண்டிருந்தனர். அவர்கள் ஆண்டவர் திருமுன் இரு தலைவர்களுக்கும் ஒரு வண்டியும் ஒவ்வொருவருக்கும் ஒரு மாடுமாக 6 கூண்டு வண்டிகளையும் 12 மாடுகளையும் திருவிடத்திற்கும் தங்கள் காணிக்கைகளாக கொண்டு வந்தனர். பின் ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, சந்திப்பு கூடார பணியை செய்வதற்கு பயன்படும்படி இவற்றை பெற்றுக்கொள். ஒவ்வொரு பணிக்கும் ஏற்ப இவற்றை லேவியரிடம் ஒப்படைப்பாய். அவ்வாறே மோசே வண்டிகளையும் மாடுகளையும் பெற்று லேவியரிடம் ஒப்படைத்தார். கேர்சோன் புதல்வர்களுக்கு அவரவர் பணிக்கேற்ப 2 வண்டிகளையும் 4 மாடுகளையும் கொடுத்தார். அவர் மெராரி புதல்வருக்கு அவர்கள் பணிக்கேற்ப 4 வண்டிகளையும் 8 மாடுகளையும் கொடுத்தார். இவர்கள் பணி குருவாகிய ஆரோனின் மகன் இத்தாமரின் மேற்பார்வையில் இருந்தது. ஆனால் கோகாத்தின் புதல்வருக்கு அவன் ஒன்றும் கொடுக்கவில்லை. ஏனெனில் அவர்கள் தோளில் சுமக்க வேண்டிய புனித பொருள்களை கவனிக்கும் பொறுப்பில் இருந்தனர். மேலும் பலிபீட திருப்பொழிவு செய்யப்பட்ட நாளில் அதன் அர்ப்பணத்துக்காகவும் தலைவர்கள் காணிக்கைகள் கொண்டு வந்து பலிபீடத்தின் முன் வைத்தனர். ஆண்டவர் மோசேயிடம் நாளுக்கு ஒருவராக தலைவர்கள் தங்கள் காணிக்கைகளை பலிபீட அர்ப்பணத்திற்காக கொண்டு வர வேண்டும் என்றார். முதல் நாளில் தம் காணிக்கையை கொண்டு வந்த நகசோன் இவர் யூதா குலத்து அமினதாபின் மகன். அவரது காணிக்கை தூயக சிக்கலின்படி 1.5 கிலோ கிராம் நிறையுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறையுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்கு வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. அம்மினதாபின் மகன் நகசோனின் காணிக்கை இதுவே. இரண்டாம் நாளில் காணிக்கை கொண்டு வந்தவர் இசக்கார் தலைவரான சூவாரின் மகன் நெத்தனியேல். அவர் கொண்டு வந்த காணிக்கை தூயக சிக்கலின்படி 1.5 கிலோ கிராம் நிறையுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறையுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டு கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டு கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. சூவாரின் மகன் நெத்தனியேலின் காணிக்கை இதுவே.
மூன்றாம் நாள் செபுலோன் மக்கள் தலைவரான கேலோனின் மகன் எலியாபு. அவரது காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று. உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மெல்லிய மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. கேலோனின் மகன் எலியாபுவின் காணிக்கை இதுவே. நான்காம் நாள் ரூபன் மக்களின் தலைவர் எலிட்சூர். இவர் செதேயூரின் மகன். அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று. உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரி பலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. செதேயூரின் புதல்வன் எலிட்சூரின் காணிக்கை இதுவே. ஐந்தாம் நாள் சிமியோன் மக்களின் தலைவர் செலூமியேல். இவர் சுரிசத்தாயின் மகன். அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று. உணவு படையலுக்காகவே நிறைய நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. கரிசத்தாயின் புதல்வன் செலுமியேலின் காணிக்கை இதுவே. ஆறாம் நாள் காத் மக்களின் தலைவர் எல்யாசாபு. இவர் தெகுவேலின் மகன். அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று. உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரிய. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. தெகுவேலின் புதல்வன் எல்யாசாபுவின் காணிக்கை இதுவே. ஏழாம் நாள் எப்ராயிம் மக்களின் தலைவர் எலிசாமா. இவர் அமிகூதின் மகன்.
அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவுப் படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. அமிகூதின் புதல்வன் எலிசாமாவின் காணிக்கை இதுவே. எட்டாம் நாள் மனாசே மக்களின் தலைவர் கமாலியேல். இவர் பெதாசூரின் மகன். அவர் காணிக்கை செய்ய செக்கேலின் பேர் 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவுப் படைகளுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. பெதாசூரின் புதல்வன் கமாலியேலின் காணிக்கை இதுவே. ஒன்பதாம் நாள் பென்யமீன் மக்களின் தலைவர் அபிதான். அவர் கிதியோனின் மகன். அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறையுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறையுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவுப் படைகளுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைய பொன் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டு கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறி கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டு கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டு கிடாய்கள் 5, வெள்ளாட்டு கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. கிதயோனின் புதல்வன் அபிதானின் காணிக்கை இதுவே. 10ஆம் நாள் தான் மக்களின் தலைவர் அகியேசர். இவர் அம்மிசத்தாயின் மகன். அவர் காணிக்கை தூய செக்கேலின் 1.5 கிலோகிராம் நிறைவுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறைவுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவுப் படைகளுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறைவுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூபம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறி கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துகிற மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறி கிடாய்கள் 5. அம்மிசத்தாவின் புதல்வன் அகிசேயரின் காணிக்கை இதுவே.
11ஆம் நாள் ஆசேர் மக்களின் தலைவர் பகியேல். இவர் ஒக்ரானின் மகன். அவர் காணிக்கை தூயக செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறையுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறையுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவு படையலுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூவம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, இவை எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. ஒக்ரானின் மகன் பரியேலின் காணிக்கை இதுவே. 12ஆம் நாள் நப்தலி மக்களின் தலைவர் அகிரா. இவர் ஏனானின் மகன். அவர் காணிக்கை தூய செக்கேலின்படி 1.5 கிலோகிராம் நிறையுடைய வெள்ளித்தட்டு ஒன்று, 800 கிராம் நிறையுடைய வெள்ளிக்கலம் ஒன்று, உணவுப் படைகளுக்காக அவை நிறைய எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவு இருந்தது. 115 கிராம் நிறையுடைய பொன் பாத்திரம் ஒன்று, அது நிறைய தூவம் இருந்தது. இளங்காளை ஒன்று, ஆட்டுக்கிடாய் ஒன்று, ஓராண்டு செம்மறிக்கிடாய் ஒன்று, எரிபலிக்குரியவை. பாவம் போக்கும் பலிக்காக வெள்ளாட்டுக்கிடாய் ஒன்று, நல்லுறவு பலி செலுத்துவதற்காக மாடுகள் 2, ஆட்டுக்கிடாய்கள் 5, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 5, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 5. ஏனானின் புதல்வன் அகிராவின் காணிக்கை இதுவே. பலிபீடம் திருப்பொழிவு செய்யப்பட்ட நாளில் இஸ்ரவேல் தலைவர் வந்த அதற்கான அர்ப்பண காணிக்கைகள் இதுவே. வெள்ளித்தட்டுக்கள் 12, வெள்ளிக்கலங்கள் 12, பொன் பாத்திரங்கள் 12, தூய செக்கேலின்படி வெள்ளித்தட்டின் நிறைய 1.5 கிலோகிராம், வெள்ளிக்கலத்தின் நிறை 800 கிராம். ஆக தூய செக்கேலின்படி அனைத்து வெள்ளி பாத்திரங்கள் நிறை 27 கிலோ 600 கிராம். தூபம் நிறைந்திருந்த பொன் பாத்திரங்கள் 12, தூய செக்கேலின்படி ஒவ்வொன்றின் நிறை 115 கிராம். ஆக பொன் பாத்திரங்கள் அனைத்து நிறை 1 கிலோ 380 கிராம். எரிபலிக்கான மொத்த கால்நடைகள் காளைகள் 12, ஆட்டுக்கிடாய்கள் 12, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 12. இவற்றின் உணவு படையலும் இவற்றுடன் சேரும் பாவம் போக்கும் பலிகாக்க வெள்ளாட்டுக்கிடாய்கள் 12. நல்லுறவு பலி செலுத்துவதற்கான மொத்த கால்நடைகள் காளைகள் 24, ஆட்டுக்கிடாய்கள் 60, வெள்ளாட்டுக்கிடாய்கள் 60, ஓராண்டு செம்மறிக்கிடாய்கள் 60. பலிபீட திருப்பொழிவு செய்யப்பட்டு பின் அதன் அர்ப்பண காணிக்கை இதுவே. ஆண்டவருடன் பேசும்படி மோசே சந்திப்பு கூடாரத்தினுள் சென்றார். இரு கெரூபுகளுக்கிடையே உடன்படிக்கை பேழையின் மேலிருந்த இரக்கத்தின் அரியணையில் இருந்து பேசிய குரலை அவர் கேட்டார். ஆண்டவர் அவருடன் பேசினார்.
தொடர்ந்து 18ஆம் பகுதியையும் வாசிக்கலாம். விளக்குகள் வைத்தல். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, ஆரோனிடம் சொல், நீ விளக்குகளை ஏற்றும் பொழுது 7 அகல்களும் விளக்கு தண்டுக்கு முன்பாக ஒளி தர வேண்டும். ஆரோன் அப்படியே செய்தார். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி விளக்கு தண்டுக்கு முன்பக்கம் ஒளி தரும்படி அதன் அகல்களை ஏற்றினார். விளக்கு தண்டின் வேலைப்பாடு அது பொன் அடிப்பு வேலையால் செய்யப்பட்டிருந்தது. அதன் பாதம் முதல் மலர்கள் வரை அடிப்பு வேலையால் செய்யப்பட்டது. ஆண்டவர் மோசேக்கு காட்டிய வடிவமைப்பின்படி அவர் விளக்கு தண்டை செய்தார். லேவியரின் தூய்மையாக்கமும் அர்ப்பணமும். ஆண்டவர் மோசேயிடம் கூறியது, இஸ்ரேல் மக்களிடமிருந்து லேவியரை பிரித்தெடுத்து அவர்களை தூய்மைப்படுத்தி நீ செய்ய வேண்டிய பாவம் போக்கும் பலியை நீர் அவர்கள் மேல் தெளிப்பாய். அவர்கள் உடல் முழுவதையும் சிரைத்து அவர் தங்கள் துணிகளை துவைத்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொள்ளட்டும். அதன்பின் அவர்கள் இளங்காளை ஒன்றையும் எண்ணெயில் பிசைந்த மிருதுவான மாவான அதன் உணவுப் படையலையும் எடுத்துக் கொள்ளட்டும். நீயோ பாவம் போக்கும் பலிக்கென வேறோர் இளங்காலை எடுத்துக்கொள். இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பு முழுவதையும் ஒன்று திரட்டு சந்திப்பு கூடாரத்தின் முன் லேவியரை அழைத்து வந்து நிறுத்து. நீ லேவியரை ஆண்டவர் திருமுன் நிறுத்தும் பொழுது இஸ்ரேல் மக்கள் தங்கள் கைகளை லேவியர் மேல் வைப்பார்கள். பின் ஆரோன் லேவியரை இஸ்ரேல் மக்களிடமிருந்து வரும் ஆயத்த பலியாக ஆண்டவர் திருமுன் அர்ப்பணிப்பான். அதனால் ஆண்டவர் பணியை செய்ய மக்கள் சார்பில் இவர்கள் இருப்பார்கள். அதன் பின் லேவியர் தங்கள் கைகளை துணி காளைகளின் தலைகள் மேல் வைப்பர். லேவியருக்கு கரைநீக்கம் செய்யும்படி நீ ஒன்றை பாவம் போக்கும் பலியாகவும் மற்றது ஆண்டவருக்கு எரிபலியாக செலுத்துவாய். மேலும் நீ லேவியரை ஆரோன் உன் புதல்வர் முன் நிற்க செய்து ஆயத்த பலியாக அவர்களை ஆண்டவருக்கு அர்ப்பணம் செய். இவ்வாறு இஸ்ரேல் மக்கள் வந்து லேவியரை பிரித்தெடுக்க வேண்டும். லேவியர் எனக்கே உரியவர். நீ அவர்களை தூய்மைப்படுத்தி ஆயத்த பலியாக அர்ப்பணித்த சந்திப்பு கூடாரத்தில் பணி செய்ய அவர்கள் உள்ளே போவார்கள். இஸ்ரேல் மக்களிடம் அவர்கள் முற்றிலும் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கிறார்கள். இஸ்ரேல் மக்களின் கருப்பையை திறந்து பிறக்கும் தலைப்பேர் அனைத்திற்கும் ஈடாக அவர்களை நான் எனக்கென உரிமையாக்கி கொண்டேன். ஏனெனில் இஸ்ரேல் மக்களிடையே மனிதரிலும் கால்நடைகளிலும் தலைப்பேர் அனைத்தும் என்னுடையவை. எகிப்து நாட்டில் நான் தலைப்பேர் அனைத்தையும் சாகடித்த நாளில் அவர்களை நான் எனக்கென அர்ப்பணித்துக் கொண்டேன். இஸ்ரேல் மக்களை தலைப்பேர் அனைத்துக்கும் ஈடாக லேவியரை நான் உரிமையாக்கி கொண்டேன். இஸ்ரேல் மக்களுள் லேவியரை நான் ஆரோனிடமும் அவன் புதல்வரிடமும் கொடையாக அளித்து விட்டேன். இஸ்ரேல் மக்களுக்காக அவர்கள் சந்திப்பு கூடாரத்தில் பணி செய்வார்கள். இஸ்ரேல் மக்களுக்காக கரைநீக்கம் பலியையும் செலுத்துவார்கள். இதனால் இஸ்ரேல் மக்கள் தூயகத்தை அடுத்து வர வேண்டியிருந்தாலும் இஸ்ரேல் மக்களுக்கு தீங்கு எதுவும் நேரிடாது. மோசேயும் ஆரோனும் இஸ்ரேல் மக்கள் கூட்டமைப்பின் அனைவரும் லேவியருக்கு இவ்வாறு செய்தனர். லேவியரை பற்றி ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடி எல்லாம் இஸ்ரேல் மக்கள் அவர்களுக்கு செய்தனர். லேவியர் பாவத்திலிருந்து தங்களை தூய்மைப்படுத்திக் கொண்டனர். தங்கள் துணிகளை துவைத்தனர். ஆரோன் அவர்களை ஆரத்தி பலியாக ஆண்டவர் திருமுன் அர்ப்பணித்தார். அவர்களை தூய்மைப்படுத்தும்படி ஆரோன் அவர்களுக்காக கரை நீக்க பலி செலுத்தினார். அதன் பின் ஆரோனுக்கும் அவர் புதல்வருக்கு முன்பாக சந்திப்பு கூடாரத்தில் தங்களுக்குரிய பணி செய்யும்படி லேவியர் உள்ளே சென்றனர். ஆண்டவர் மோசேக்கு கட்டளையிட்டபடியே அவர்கள் லேவியருக்கு செய்தனர். மேலும் ஆண்டவர் மோசேயும் லேவியர் பற்றி கூறியது, 25 வயது அதற்கு மேலுமானவர் சந்திப்பு கூடார வேலையின் பணிகளை செய்ய செல்வர். 50 வயதுக்கும் மேலான வேலையின் பணியிலிருந்து விலகிக் கொள்வர். அதன் பின் பணிகள் ஏதும் கிடையாது. ஆனால் சந்திப்பு கூடாரத்தில் தங்கள் சகோதரரின் பணிக்கு துணை நிற்பர். தாங்களாக எதுவும் செய்யலாகாது. லேவியர் பணிகளை நீ இவ்வாறு ஒழுங்குபடுத்துவாய் என்றார். வாசிக்க தெரிந்து கொள்ளப்பட்ட எண்ணிக்கை 6, 7 மற்றும் 8 வாசித்து முடிந்தாயிற்று. கடவுளுக்கு எல்லா துதியும் கனமும் மகிமையும் சதா காலங்களும் உண்டாகட்டும். தொடர்ந்து வேதத்தை வாசிப்போம். தொடர் வேதத்தில் இணைந்திருப்போம். கர்த்தர் நம்மையும் நம் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.